ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்க. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரங்க ஆரம்ப திசை செவ்வாய் திசை. செவ்வாய் திசை 7 வருஷம் பொதுவாக. என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 6 வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களுடைய தசா இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. ராகு திசை ஒரு 18 வருஷம், 6 + 18 24 வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, இது மாற்றுப்பாலினத்தினரும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற வயசில் தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடிய நிலை அப்படிங்கிறது வரும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக படிக்கணும். உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க சிறு தடைகளுக்கு பிறகே சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்ல ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய பிராப்தமாக கண்டிப்பாக அமைஞ்சிரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க சிறு சிறு சச்சரவுகளும் சண்டைகளும் ஏற்படக்கூடிய கால பிராப்தமாக இருக்குது. முக்கியமாக தந்தை சார்ந்த வழிகளில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். தந்தை உள்ள உறவினர்களால் ஒரு சில தொந்தரவுகள் வரும். அதே மாதிரி உங்களுடைய உற்றார் உறவினர்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை பகிராமல் இருக்கிறது நல்லது. ரகசியம் காத்து வைப்பது மிகப்பெரிய நல்லதை கொடுக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. இதே மாதிரி ரிஷபராசி மிருகசீரிஷனுக்கு மிக முக்கியமான பணிகளை சோம்பேறித்தனம் இல்லாமல் தள்ளி போடாமல் உங்களுடைய விஷயங்களை பண்ணிக்கிட்டிங்கன்னா உத்தியோகம் தொழில் அப்படிங்கிறது அமோகமாக இருக்கும். இல்லை அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சோம்பலை விடுத்து முழு முயற்சியுடன் அதை முடிக்க பார்க்கணும். ஏன்னா பொறுப்பான ஆள் தான். ஆனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் தடுமாற வைக்கும். இந்த ராகு திசையில் ஒரு சில அசிங்கம், அவமானம், பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெண்களாக இருக்கும்போது ஆண்கள் மூலியமாகவோ, ஆண்களாக இருக்கும்போது பெண்கள் மூலியமாகவோ கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும். நல்ல விஷயங்களை பண்ணிக்கணும். மிகப்பெரிய தெளிவு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கணும். அப்படிங்கும்போது நிறைய பண வரவுகள் இல்லீகலாக டிரான்சாக்ஷன் ஆகுதுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் விடுத்து நல்ல முறையில் நீங்கள் சென்று வருவது ராகு திசையில் ஒரு நல்ல ஏற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கொடுத்துரும். அதை விடுத்து நீங்கள் ராகு திசையில் மோசமான செயல்களை ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இல்லைங்க இதுதான் எனக்கு பிரச்சனை, இதுதான் எனக்கு வருது அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நீங்கள் சிக்கல்களை உருவாக்கி கொள்ள வேண்டாம். வாழ்க்கையே மிகப்பெரிய ட்ராஜடியாக அது கண்டிப்பாக மாறிடும். இந்த ராகு திசையில் விரும்பிய திருமணங்கள் பண்ணலாம். ஆனால் பார்த்து செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்குது. காதல் திருமணம்னா ஒரு அந்த குடும்பம் எப்படி, அந்த பெண் எப்படி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் தீர விசாரித்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவங்க ஜாதகத்தை பார்த்துன்னு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய மாட்டிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நம்பிக்கையில் சொல்லிட்டேங்க, நம்பிக்கையில் அவங்கள நம்பிட்டேங்க, அவங்கள நான் வந்து தவறான ஆளுன்னு நினைக்கலைங்க, நான் ஏமாந்துட்டேங்கன்ற ஒரு புலம்பெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா ஜாதகத்தை நல்லா பார்த்து திருமணம் செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் இந்த 24 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மிகப்பெரிய அளவில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறது இப்போயே எச்சரிக்கை பண்ணுறேன். அடுத்தது குரு திசை 24 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இந்த குரு திசை காலங்களில் நல்ல குடும்பம், நல்ல மனைவி மக்கள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்கக்கூடியதாகவும் இந்த குரு திசையில் அமையும். குரு திசையில் மிகப்பெரிய அளவில் சுபிட்சங்களும், வீடு மனை யோகம், அப்புறம் காடு தோட்டம் அப்படிங்கிற வாங்குறதெல்லாம் ஏக்கர் கணக்கில் வாங்குற அளவுக்குலாம் நல்லா ரெடி ஆகிடுவீங்க. இந்த குரு திசையில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை குவிக்கக்கூடியதாகவும் நியாயமான ஒரு நல்ல மனிதராக இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக நீங்கள் வாழ்வியல் உண்மைகளை புரிந்து கொண்டு பிறருக்கு வழிகாட்டியாக வாழக்கூடிய திசையாக இந்த குரு திசை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்கு ஆகாத ஒரு குரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது 8க்கும் 11க்கும் இடையே இருக்கிறதுனால சிறு கண்டங்களும் விபத்துகளும் ஆகக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி லாபத்தையும் தொழிலில் அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயங்களாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். தந்தை தந்தை சார்ந்தவரில் சில இடர்பாடுகள் இருக்கும். குரு திசையில் நல்ல நன்மைகளை ஏற்படக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இடமல்ல. நிறைய விஷயங்கள் உங்கள் சொல்லுக்கு செயலுக்கு நல்ல நன்மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சனி வக்ரமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். சனி வக்ர காலத்தில் குரு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருந்தாலும் சில சில விஷயங்களை கவனமாக ரகசியம் காத்துக்கிறது ரொம்ப நல்லது. சனி திசை 40 வயசுலேருந்து 50, இங்கே தான் உங்களுக்கு பெரிய ட்விஸ்டே இருக்குது. சனி திசையில தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நட்பு கிரக திசையாகவே இருந்தால் கூட சனியானவர் 9க்கும் 10க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால பூர்வீக வழி சொத்துக்கள், பூர்வீக சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ஜீவனத்தை ஸ்தானத்தை இருக்கிற வேலையை விட்டு வந்துட்டேங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். சில பேருக்கு தொழில் நடத்தல் லாஸஸ் வரும். இந்த நேரத்தில் கடன், உபாதைகள், எதிரி அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்கக்கூடிய இருக்கிறதுனால சனி திசையில் மிகப்பெரிய கவனமும் எச்சரிக்கையும் கண்டிப்பாக இருக்கணும். சனி திசையில் யோக திசையாக இருப்பா மட்டும்தான் நிரந்தரமான ஒரு வீடு மனை அப்படிங்கிறது அமையும். சுபகாரியங்கள் நடக்கும், சுப விரயங்களாக ஆகும். அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எல்ஐசியில் இன்சூரன்ஸ் பாலிசி போடுறது, இதெல்லாம் சனி திசையில் ரொம்ப ஜாகிரதையான திசைனால கொஞ்சம் இதெல்லாம் நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. புதன் திசை 59 வயசுலேருந்து 76 வயசு, இந்த சனி திசை அளவுக்கு புதன் திசையில் புதன் ரிஷப ராசிக்கும் ரிஷப லக்னத்துக்கும் நல்ல ஒரு திசை.
அதாவது ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய புதன் அப்படிங்கிறதுனால தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உருவாகும். அதே மாதிரி புத்திராத் வழியில் சந்தோஷம், அதனால் வருகின்ற நன்மைகள் அப்படிங்கிறது அதிகபட்சமாக புதன் திசையில் யோகத்தை கொடுக்கும். புதன் 11ஆம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். ஆனால் அது என்ன லக்னமாக நீங்கள் இருக்கிறீங்க, அது ஒரு விதிவிலக்கு இருக்குது. அந்த லக்னம் நல்லபடியான லக்னம் புதனுக்கு ஃபேவராக இருந்தால் ரிஷபராசிக்கு அள்ளி கொடுக்கும். புதன் திசைக்கு பாதகாதிபதியான ஒரு லக்னம் இருந்தால் தான் இந்த ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமே தவிர புதன் அஸ்தங்கம் ஆகக்கூடாது, புதனுக்கு ஆகாத கிரகங்களோட பகை வீட்டில் இருக்கக்கூடாது. இதுதான் விதிவிலக்கு தவிர புதன் திசையில் பெரிய பாதிப்புல நன்மையை தான் அதிகம் செய்யக்கூடியதாக இருக்கும். உங்கள் மகன் மகளுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் துறையில் நல்ல ஒரு மாற்றங்கள், மார்க்கெட்டிங், அப்புறம் என்ஜினியரிங் இதெல்லாம் நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய இதாக கண்டிப்பாக வரும். அடுத்தது கேது திசை 76 வயசுலேருந்து 83 வயசு வரைக்கும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக, ரொம்ப சிந்தை முழுக்க உங்களுக்கு இது சார்ந்தே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த புதன் திசையில் கேது திசையில் கண்டிப்பாக ஒரு சில ஞான வழிகள், ஞானத்தை கொடுத்து இறைவன் அடி சேரக்கூடிய இறை வழிபாடு மூலியமா உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாகவும், ஒரு மெட்டீரியலிசம் லைஃப்பை வெறுத்து ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, தெய்வத்தின் நம்பிக்கை அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டம், ஞானத்தை தேடக்கூடியதாகவும், எது உண்மை எது பொய் அப்படின்ற தொலைநோக்கு பார்வை கூடக்கூடிய கேது திசை உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையை வெறுத்து ஒருவருடைய வாழ்க்கையை மேம்படுத்த ஞானத்தை அடையக்கூடிய, மோட்சத்தை அடையக்கூடிய திசை அப்படிங்கிறது சொல்லலாம். அதனால இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு மேன்மையான காலகட்டமாக இருந்தாலும் உடல் உபாதைகளும் மன அளவில் சோர்வும் ஒரு சில இடத்துல இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நன்மையே நடக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது சுக்கிர திசை 83 வயசுலேருந்து 103 வயசு வரைக்கும், நான் ஒரு 99 வயசு வரைக்கும் சொன்னால் இந்த சுக்கிர திசை அப்படிங்கிறது ஒரு நன்மையான திசை இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியது, ரெஸ்பெக்ட், ரெக்கக்னேஷன் இந்த உலகத்தில் கொடுக்கும். ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய வயது அப்படி இல்லைங்கிறதுனால சில சில இடர்பாடுகள் இருக்கும், உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படும், அது சில நேரத்தில் நிவர்த்தியும் அடையும். சரிங்களா? அப்போ இந்த சுக்கிர திசை அனுபவிக்க முடியலனாலும் உங்களுடைய மகன் மகளுக்கு பேரம்பேத்திக்கு நல்ல ஒரு பிராப்தம் அமையக்கூடிய காலகட்டம். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. அதே மாதிரி முருகன் வழிபாடு இன்றியமையாதது. சரி, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செவ்வாழையை தானமாக கொடுக்கறது, நெய் ஊற்றி செவ்வாழையில் விளக்கேற்றி வழிபடுவது மிகப்பெரிய மேன்மையை உங்களுக்கு தெரியும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க, ரொம்ப நல்ல காலகட்டங்களாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே பழனிமலை முருகனும் வேண்டலாம், ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி இந்த சனி வக்ர காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னா, சனி வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இப்போ வந்து வக்ரமாயிருக்காரு. அப்படிங்கும்போது நீங்கள் முழுக்க விநாயகரை தினமும் வழிபடுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க மகாலட்சுமி வழிபடுறது நல்லது வீட்டில். இந்த ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதி மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பிரம்மன் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.